ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to cook Nisha. உங்கள் ஃப்ரெண்ட் நிஷா பேசுகிறேன். இப்போ நான் பார்க்க போகிறது தேங்காய் பால் keerai saru எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்கு போகலாம். ஒரு பாத்திரத்தில் அரிசி களைஞ்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு போட்டுங்க. 5 நாட்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு காஞ்ச மிளகாய் சுட்டு போட்டுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். மூடி வச்சுருங்க. நல்லா கொதிச்சோடனே முருங்கீரையை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் கீரை வேகட்டும். இப்போ கீரை வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். நல்லா கீரை வெந்துருச்சு. இப்போ அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா கட்டியாக பால் பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு கடாயில் 50 மில்லி ஆயில் ஊற்றிங்க. 15 நாட்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். 3 காஞ்ச மிளகாய் போட்டுங்க. நல்லா வதக்கிடலாம். நல்லா வெங்காயம் நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா வதக்கிடணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கீரை சாறில் ஊற்றிடலாம். இது அல்சருக்கு ரொம்ப நல்லது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.